அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
அங்க குணவளமிடமிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வீதம் ஐநூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
நாட்டின் பொருளாதாரம் வேகமாக முன்னோக்கி நகர்வதாக I M எஃப்பின் இலங்கை பிரதிநிதி அறிவிப்பு. டிஜிட்டல் மயமாக்கல் மக்களுக்கு நீதி கிடைப்பதை எளிதாக்கும் பிரதம நீதியரசர் தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளின் உறுப்புரிமைகளை நீக்குவதற்கான சட்டத்தை நிறைவேற்ற இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவு வழங்கியிருக்க வேண்டும். கட்சி எடுத்த பிழையான தீர்மானத்துக்காக மக்களிடம் வருத்தம் தெரிவித்தார் சாணக்கியன்.
எங்களுக்கு வாக்களித்த மக்களிடம் அந்த பிழையான தீர்மானத்தை பற்றி நான் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேபாளத்தின் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டது. பொதுத் தேர்தல் மார்ச் ஐந்தாம் திகதி. கிரிக்கெட்டில் இலங்கை பங்களாதேஷ் அணி.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் பொருளாதாரம் வேகமாக முன்னோக்கி நகர்வதாக சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்த்தா வோல்டர் மைக்கேல் தெரிவித்துள்ளார். இலங்கை சரியான பாதையில் பயணிப்பதாகவும் தேயிலை ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தின் இருபத்தாறாவது ஆண்டு பொதுக்கூட்டத்தில் உரையாற்றும் போது அவர் தெரிவித்தார்.
Let me start by acknowledging just how far.
இலங்கை தற்போது எவ்வளவு தூரம் முன்னேற்றம் அடைந்துள்ளது என்பதை நாம் பார்க்க வேண்டும். மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கை வரலாற்றின் மிக மோசமான நெருக்கடியை எதிர்கொண்டது. நீண்ட எரிபொருள் வரிசைகள், அத்தியாவசிய பொருட்களின் கடுமையான பற்றாக்குறை, பணவீக்கம் மற்றும் நாளாந்த மின் துண்டிப்பு. இலங்கையின் கையிருப்பில் சில மில்லியன் டாலர்கள் மாத்திரமே காணப்பட்டன. கடன் கொடுப்பனவுகளை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதற்கான நிலைமை அதிகாரிகளுக்கு ஏற்பட்டது. இலங்கை மீதான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நம்பிக்கை அற்றுப்போயிருந்தது. பல குடும்பங்கள் தங்கள் அன்றாட வாழ்க்கையில் சிரமங்களை எதிர்கொண்டன. ஆனால் இன்று நிலைமை மிகவும் வித்தியாசமாக உள்ளது. இலங்கை தற்போது வளர்ச்சியான நிலைக்கு திரும்பியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கையின் பொருளாதாரம் ஐந்து சதவீதத்தினால் அதிகரித்துள்ளது. பணவீக்கம் ஒற்றை இலக்கமாக மாறியுள்ளது. வருமானங்கள் அதிகரிக்க ஆரம்பித்துள்ளன. மேலும் சர்வதேச கையிருப்புகள் அதிகரிக்க ஆரம்பித்துள்ளன. கடன் மறுசீரமைப்பு செயற்பாடுகள் சிறப்பாக முன்னெடுக்கப்படுகின்றன.
முதலீட்டாளர்கள் மத்தியில் நம்பிக்கை வர ஆரம்பித்துள்ளன. இலங்கை ஊழல் எதிர்ப்பு நிகழ்ச்சி நிரலை முன்னெடுத்து வருகின்றதுடன் அதனை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் தற்செயல் நிகழ்வுகல்ல, அது அதிகாரிகளின் தீர்க்கமான நடவடிக்கை மற்றும் சர்வதேச நாணய நிதியம் போன்ற பல்வேறு விழிப்பு ஆதரவின் விளைவாகும். இலங்கை மக்கள் அசாதாரண நிலைமையை தாங்கிக் கொண்டதன் பிரதிபலனே இதுவாகும்.
Remarkable turnaround.
This is the Emirates Premium Economy seat. Economy. Perhaps they need to call it something else.
எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களின் செயற்பாடுகள் குறித்து தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கிட்னன் செல்வராஜ் இன்று கருத்து வெளியிட்டார்.
பிரதி பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை. இவ்வாறான ஒரு பிரேரணை கொண்டு வர முடியாது, ஆனால் கொண்டு வந்து வாக்கெடுப்பை கோருகின்றார்கள். வெல்ல முடியாது என்பதும் தெரியும், அவ்வாறான ஒரு பிரேரணை கொண்டு வர முடியாது என்பதும் தெரியும். அது சஜித் பிரேமதாசவின் குழந்தை அரசியலை பிரதிபலிக்கும் ஒன்றாகவே தேசிய மக்கள் சக்தியாகி நாங்கள் காணுகின்றோம். கடந்த கால ஜனாதிபதிகளின் சலுகைகளை நிறுத்துவது, அவர்களுடைய வீடுகளை அரசாங்கத்திற்கு கையளிப்பது, அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த ஏனைய சலுகைகளை ஒதுக்குவது, இவற்றை ஒதுக்கும் பொழுது அதாவது எதிர்கட்சி வெவ்வேறு கூட்டணியாக இருந்தாலும் அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். இன்று தெரியும் வடகுலத்திலே தமிழ் மக்களின் பிரச்சனைகள் ஏராளமாக இருக்கின்றன. ராஜபக்சாக்களின் ஆட்சியில் காணாமல் போனவர்களின் பிரச்சனை, பாரிய பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுது பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவம் செய்யும் தமிழரசு கட்சியை சார்ந்தவர்கள், வடக்கில் கிழக்கிலோ உள்ள தமிழரசு கட்சியை சார்ந்தவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? அதாவது ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்குவதற்கான சட்டமூலம் கொண்டு வரப்பட்ட பொழுது சபையில் இல்லை. வெட்கப்பட வேண்டும் தமிழரசு கட்சி, வெட்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, மலையக பிரதிநிதிகள், மலையக மக்களுக்கு அநேகமான பிரச்சனை இருக்கின்றது. நாங்கள் மலையக மக்களின் பிரச்சனைகளை அடையாளம் கண்டு அவற்றை நிவர்த்திப்பதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்ற பொழுது அவற்றுக்கு ஆதரவு வழங்கவில்லை. ஆனால் ஜனாதிபதியின் சலுகைகளை நீக்குவதற்கான சட்டமூலத்தை கொண்டு வந்த பொழுது மலையகத்தின் முற்போக்காக பேசக்கூடிய தொண்டமான் போன்றோர் சபையில் இல்லை. அவ்வாறாக இருந்தால் ரணில் ராஜபக்ச சஜித் அணியினர் மீண்டும் கூட்டாக ஒன்றிணைந்து மக்கள் நலன் அரசியலை பிரதிபலிப்பதற்கு முன்னிலைப்படுத்துவதற்கு பதிலாக கடந்த கால ஊழல் அரசியல்வாதிகளை பாதுகாப்பதற்காகவும் அவர்களுடைய சலுகைகளை பாதுகாப்பதற்காகவும் முன்னெடுக்கின்றார்கள்.
முன்னாள் ஜனாதிபதிகளின் உறுப்புரிமைகளை நீக்குவதற்கான சட்டத்தை நிறைவேற்ற இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவு வழங்கியிருக்க வேண்டும் என அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவிக்கின்றார். கட்சி மேற்கொண்ட பிழையான தீர்மானத்திற்காக மக்களிடம் வருத்தம் தெரிவிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர் ஒருவர் வினவிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
அண்மையில் பாராளுமன்றத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை குறைப்பதற்கான திருத்த சட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டது. சட்டமன்றத்துக்கு தமிழரசு கட்சி ஆதரவு வழங்கவில்லை என்ற ஒரு பரவலான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வருகின்றது.
உண்மையிலே அந்த குற்றச்சாட்டு ஒரு நியாயமான குற்றச்சாட்டு. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும்படியினால் என்னாலேயும் அந்த சட்டமூலத்துக்கு வாக்களிக்க முடியாத ஒரு சூழல் வந்திருந்தது. நான் ஏனென்ற விளக்கத்தை தருகிறேன். என்னை பொறுத்தளவிலே மக்கள் நலன் சார்ந்த விடயமாகத்தான் அந்த ஜனாதிபதிகளுக்கு தேவையில்லாத செலவுகளை குறைக்கிற என்ற சட்டம் மூலம் அரசாங்கம் கொண்டு வந்தது. மக்கள் நலன் சார்ந்த ஒரு விடயமாக நான் பார்க்கின்றேன். என்றால் மக்களுடைய வரிக்காசை அநியாயமாக இப்படி ஜனாதிபதிக்கான செலவுகளை செய்வது அநியாயமான ஒரு விடயம். அதை நாங்கள் அந்த சட்டமூலத்தை ஆதரித்து, அரசாங்கம் கொண்டு வந்த அந்த சட்டமூலத்தை ஆதரித்து அந்த ஜனாதிபதிகளுக்கான அந்த சலுகைகளை இல்லாமல் செய்யறதுக்கு இலங்கை தமிழரசு கட்சியும் ஆதரவு என்ற செய்தியை சொல்லியிருக்க வேண்டும் என்றது என்னுடைய நிலப்பாடு. உண்மையிலே நான் அன்று பாராளுமன்ற வளாகத்துக்கு மூன்று மணி அளவிலே வந்திருந்தேன். பாராளுமன்றத்திலே அன்று மூன்று முப்பதுக்கு தான் வாக்கெடுப்பு நடந்தது. நான் அந்த சட்டமூலத்துக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும் என்ற உறுதிப்பாடுடன் தான் நான் பாராளுமன்ற வளாகத்துக்கு வந்திருந்தேன். நான் வந்த பொழுது எங்களுடைய கட்சியினுடைய கொரோடா அவர்கள், எங்களுடைய கட்சி அதாவது பாராளுமன்ற குழு அன்று காலையிலே கூடியதாக, பாராளுமன்ற குழு ஒரு முடிவெடுத்ததாக, அதாவது இந்த சட்டத்துக்கு நாங்கள் ஆதரவாக வாக்களிக்க போவதில்லை, எதிராகவும் வாக்களிக்க போவதில்லை என்று பாராளுமன்ற குழு ஒரு முடிவெடுத்ததாக எங்களுடைய கொரோடா அவர்கள், பாராளுமன்ற குழுவுடைய கொரோடா அவர்கள் சொல்லியிருந்தார். இருந்த போதிலும் பாராளுமன்ற குழு கூடியதாக அது அன்று அப்படி இது ஒரு செய்தி வரவும் இல்லை. இது சம்பந்தமாக தீர்மானம் எடுக்கப் போவதாக கூட தெரியாது. இந்த விடயம் தொடர்பாக எங்களுடைய பாராளுமன்ற குழு தலைவர் அவர்கள் நிச்சயமாக ஊடகங்களுக்கு பதில் கருத்து வெளியிட வேண்டிய தேவை இருக்கின்றது. நான் தனியொரு பாராளுமன்ற உறுப்பினராக அதனை ஆதரித்து நான் வாக்களித்திருந்தால் கட்சி தீர்மானத்தை மீறும் வகையான செயல்பாடாக அது இருந்திருக்கும். அந்த வகையிலே உண்மையிலே நான் இந்த இடத்திலே எங்களுக்கு வாக்களித்த மக்களிடம் அந்த பிழையான தீர்மானத்தை பற்றி நான் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ற இலங்கை தமிழரசு கட்சி நிச்சயமாக அந்த சட்டமூலத்துக்கு வாக்களித்திருக்க வேண்டும். அது அரசாங்கத்துக்கு ஆதரவான சட்டம் மூலம் இல்லை, இது மக்கள் நலன் சார்ந்த சட்டம் மூலம் என்ற வகையில் நாங்கள் வாக்களித்திருக்க வேண்டும். இந்த ஊடகத்திலே நீங்கள் இந்த கேள்வியை கேட்டபடியினால் தான் நான் இந்த பதிலை சொல்ல வேண்டிய நிலப்பாடுகளை தள்ளப்பட்டிருக்கின்றேன். என்றால் இது ஒரு உள்கட்சி விஷயம், நான் அதை உள்கட்சி விஷயம் என்று நான் பேசாமல் போக முடியாது.
டிஜிட்டல் மயமாக்கல் மக்களுக்கு திறம்பட மற்றும் பாரபட்சமின்றி நீதி வழங்கும் செயல்முறையை எளிதாக்கும் என பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தெரிவித்துள்ளார். இலங்கை உயர் நீதிமன்றத்தினை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டம் நேற்று ஆரம்பமாகியது. புதுப்பிக்கப்பட்ட உயர் நீதிமன்றத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் நேற்று அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது.
மக்களின் நீதித்துறை அதிகாரத்தை மக்களின் சிறந்த வாழ்வுக்காக பயன்படுத்துகின்றோம். எனவே அந்த உணர்விலேயே எமது தீர்ப்புகளை அறிவிக்க வேண்டும். சட்டம் பொறுப்பு மாத்திரமன்றி அதில் சமூக பொறுப்பும் உள்ளது. இந்த நாட்டு மக்களுக்கு திறம்பட மற்றும் பாரபட்சமின்றி நீதி வழங்குவது எமது முதன்மையான கடமையாகும். இன்று நாம் ஆரம்பிக்கும் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டமும் அந்த நோக்கத்துக்காகவே முன்னெடுக்கப்படுகின்றது. இது எமது பிரச்சனைகளுக்காக நாம் கண்டறிந்துள்ள தீர்வு. இந்த திட்டத்தை நாடு முழுவதும் செயற்படுத்த நாம் எதிர்பார்க்கின்றோம்.
And we will continue to throughout the country.
Digital மயமாக்கல் என்பது பொதுமக்களுக்கு அத்தியாவசியமானது என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
For far too long, our courts, like many of our institutions,
இன்றைய உலகில் மக்களின் செயற்பாடுகள் வசதி மற்றும் வெளிப்படைத்தன்மையை எதிர்பார்க்கும் போது டிஜிட்டல் மயமாக்கல் என்பது தெரிவு அல்ல, அத்தியாவசியமான ஒன்று. புதிய கட்டமைப்பின் கீழ் நீதிபதிகள் மற்றும் சட்டத்தரணிகள் வழக்கு நிலையை இணையத்தினூடாக மதிப்பீடு செய்யவும் புதிய தகவல்களை உடனடியாக பெறவும் தேவையில்லாமல் நீதிமன்றங்களுக்கு செல்வதை குறைக்கும், பொதுமக்களின் நம்பிக்கையையும் வலுப்படுத்தும். கைகளினால் முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகளுக்கு பதிலாக பாதுகாப்பாக மற்றும் பொறுப்புள்ள டிஜிட்டல் முறைக்கு மாறுவதன் ஊடாக சரியான நேரத்தில் சரியான வழியில் மற்றும் சரியான நீதி வழங்கும் என்பதை நீதித்துறை தெளிவாக நிரூபிக்கும்.
without unnecessary obstacles and without room for malpractice.
Digital பொருளாதாரத்தை பதினைந்து சதவீதத்தினால் அதிகரிப்பதே இலக்கு என டிஜிட்டல் பொருளாதாரம் தொடர்பில் ஜனாதிபதியின் பிரதம ஆலோசகர் கலாநிதி ஹான்ஸ் விஜயசூரிய குறிப்பிட்டுள்ளார்.
Small start to a very significant launch today, and then it will go towards a complete e-court system.
எமது நாட்டுக்கு மிக முக்கியமான digital மயமாக்கல் செயற்பாட்டின் சிறிய ஆரம்பம் இது. அரச மற்றும் அரச நிறுவனங்கள் இதே போன்ற புதுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டால் எமது பொருளாதாரத்தின் டிஜிட்டல் மயமாக்கலை இன்னும் வேகமாக மேற்கொள்ள முடியும்.
Uh, this is the kind of pioneering and frontier leadership that we require and hope for across all institutions of government, because digitalization of our economy, acceleration of the digital economy overall cannot take place unless penetration of the digital economy into the macroeconomy.
இன்று எமது டிஜிட்டல் பொருளாதாரம் மொத்த பொருளாதாரத்தில் மூன்று வீதம் மாத்திரமே காணப்படுகின்றது. மூன்று முதல் நான்கு பில்லியன் டாலர்கள் மாத்திரமாகும். ஆனால் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் அதனை ஐந்து பில்லியன் டாலர்களாக அதிகரிப்பது எமது இலக்காக உள்ளது. நீதித்துறை போன்ற முக்கியமான நிறுவனங்கள் இதுபோன்ற செயற்பாடுகளை மேற்கொள்வது சிறந்த விடயமாகும்.
சட்டம் தொடர்பில் மக்கள் மத்தியில் நம்பிக்கையை கட்டியெழுப்புவதில் டிஜிட்டல் மயமாக்கல் முக்கியமான படியாகும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது.
When our courts face mounting delays and procedural slackness, justice itself becomes mirage, visible in theory, but painfully absent in reality.
இன்று ஆரம்பிக்கப்பட்ட புதிய கட்டமைப்பின் மூலம் புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது மாத்திரமன்றி பொதுமக்களின் நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான ஒரு ஒரு படிமுறையாகும். செயற்திறன், வசதி மற்றும் வெளிப்படைத்தன்மை ஆகிய மூன்று வகையான விடயங்களை நாம் கவனம் செலுத்தியுள்ளோம்.
We in the legal profession see this daily. Clients wait, evidence lose trail, and the very foundation of democracy crumbles.
செயற்திறன் என்பது சட்டத்தரணிகள் ஃபைல்களை தேடாமல் ஒரு சில நிமிடங்களில் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
This launch today is not just about adapting to new technology, it's about restoring public trust in our justice system.
கொழும்புக்கு வெளியே உள்ள சட்டத்தரணிகள் வழக்குகளின் நிலைமை தொடர்பில் இணையத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடியும். மற்றையது வெளிப்படைத்தன்மை, அதாவது ஒவ்வொரு செயற்பாட்டிலும் digital குறியீடுகள் காணப்படும்.
From the first page bar, this transformation bring, brings three vital benefits: efficiency, convenience, and transparency.
எனவே அனைத்து விடயங்களும் கண்காணிக்கப்படும், அனைத்தும் ஒன்றாக பார்க்கப்படும். இதன் நீதி விரைவாக, எளிமையான மற்றும் நம்பகமான முறையில் மக்களுக்கு வழங்கப்படுவதை உறுதி செய்யும்.
Efficiency, with a digital footprint, every step of the process can be tracked.
செய்திகள் தொடர்கின்றன. புவிச்சரிதவியல் ஆய்வு மற்றும் சுரங்கங்கள் பணியகத்தின் முறைகேடுகளை தடுப்பதற்கு சட்டமூலத்தில் திருத்தம் செய்யப்பட வேண்டும் என பொது முயற்சியாண்மைக்கான பாராளுமன்ற தெரிவுக்குழு தெரிவிக்கின்றது. மன்னார் கனிம மணல் ஆய்வு தொடர்பிலும் இதன்போது ஆராயப்பட்டது.
පාලනය යටතේ නෙමෙයිනේ තියෙන්නේ.
ஆம்.
මන්නාරම් දූපතෙහි ඛනිජ වැලි ගවේෂණය සඳහා බලපත්‍ර ලබාගත් ශ්‍රී ලංකාවේ ලියාපදිංචි කළ සමාගම් මහා ඕස්ට්‍රේලියාවේ ලියාපදිංචි එක් සමාගමක පරිපාලක සමාගම් වර්තමානයේ වන විට මෙම සමාගම් අතරින් දෙකකට අදාළ ගවේෂණ බලපත්‍ර හතරක් අවලංගු කර වෙනත් පාර්ශ්වයන්ට ලබා දීමට කටයුතු කර තිබුණු අතර, ඉතිරි ගවේෂණ බලපත්‍ර පහ තම ඕස්ට්‍රේලියානු මව් සමාගමේ ලංකාවේ ලියාපදිංචි පරිපාලක සමාගමක් පවතින බව නිරීක්ෂණය වූ අතර, මෙතෙක් ඊට අදාළ ගවේෂණ කටයුතු අවසන් කර ගැනීම බලපත්‍ර ලබා ගැනීමට කටයුතු කර නොතිබුණා.
மன்னார் கனிம மண் ஆய்வுக்கான அனுமதி பத்திரங்கள் இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட ஐந்து நிறுவனங்களுக்கும் ஆஸ்திரேலியாவில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனமான எக்ஸின் இணை நிறுவனமாகும். தற்போது இந்த இரண்டு நிறுவனங்களோடும் தொடர்புடைய நான்கு ஆய்வு அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்பட்டு பிற தரப்பினருக்கு வழங்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள ஐந்து ஆய்வு அனுமதி பத்திரங்கள் ஆஸ்திரேலிய தாய் நிறுவனத்தில் இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட இணை நிறுவனத்துடன் இருப்பதும் இதுவரை தொடர்புடைய ஆய்வு நடவடிக்கைகள் நிறைவு செய்யப்படவில்லை என்பதும் சுங்கத்துக்காக அனுமதி பத்திரம் செயற்படுத்தப்படவில்லை என்பதும் அவதானிக்கப்பட்டுள்ளது. உண்மையாக இங்கு என்ன இடம்பெறுவது என்றால், மன்னாரை சுற்றியுள்ள இந்த கனிம மணலை ஆராய்வதற்கு விருப்பம் இருந்தாலும் அது ஏதேனும் ஒரு குழுவினால் தடுக்கப்பட்டுள்ளதா?
මෙතන තියෙනවා ඇත්තටම අපේ රටට වෙන්නේ මොකක්ද? මේ මන්නාරම් දූපත ආශ්‍රිතව මේ ඛනිජ වැලි ගවේෂණය කිරීම උවමනාවක් අපිට තියෙනවා නම් ඒක යම් කණ්ඩායමක් විසින් බ්ලොක් කරගෙන ඉන්න තියෙනවා.
இந்த சூழ்நிலையை உண்மையில் ஆய்வு செய்யாமல் இந்த ஆய்வு உரிமங்கள் வழங்கப்படுகின்றதா?
ඇත්තටම මේ තත්ත්වය අධ්‍යයනය නොකරද මේ ගවේෂණ බලපත්‍ර දෙන්නේ?
ඇත්තටම මේවා දෙදහස් විස්ස කාර්යාංශය විසින් විමර්ශනයක් කරලා අමාත්‍යාංශයත් සම්බන්ධ වෙලා මේ තාවකාලිකව නතර කරා.
உண்மையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் பணியகம் உண்மையில் விசாரணையொன்றை நடத்தியது. அதில் அமைச்சு தலையிட்டு இந்த அனுமதி பத்திரங்களை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தது.
නමුත් ඊට
இருப்பினும் அதன் பின்னர் இந்த நிறுவனங்களில் ஐந்து நிறுவனங்கள் மாத்திரமே தமது அனுமதி பத்திரங்களை திரும்ப பெற்றன.
පස්සේ මේ සමාගම් හැබැයි පහක් බලපත්‍ර නැවත ලබා ගත්තා.
අපිට තියෙන ප්‍රශ්නේ තමයි
இது கண்காணிப்பு செயல்முறை தொடர்பான பிரச்சனையாகும். நீங்கள் செயல்முறையை உருவாக்க வேண்டும், நாங்கள் அல்ல. நிறுவனம் அதன் சொந்த சட்டத்தின்படி செயற்படவில்லை. எனவே சட்டத்தில் சில குறிப்பிடத்தக்க திருத்தங்களை சேர்க்க வேண்டும்.
සැලකිය යුතු සංශෝධනයක්.
செய்திகள் தொடர்கின்றன. இரண்டு ஜீப் வாகனங்களை இறக்குமதி செய்து போலியாக பதிவு செய்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட வத்தேகம நகரசபையின் முன்னாள் தலைவர் உள்ளிட்ட இருவர் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். தெல்தெனிய பதில் நீதவான் குமாரி கரலிஹத்தம் முன்னிலையில் சந்தேக நபர்கள் ஆஜர்படுத்தப்பட்ட போது அவர்களுக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மத்திய குற்ற விசாரணை பிரிவிற்கு கிடைத்த தகவலை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட விரிவான விசாரணைகளுக்கு அமைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் தரவுகளை மாற்றி குறித்த பதிவு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட வத்தேகம நகரசபையின் முன்னாள் தலைவராக செயற்பட்ட ரவீந்திர பண்டார இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியில் போட்டியிட்டு பிரதேச சபைக்கு தெரிவு செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட மற்றைய சந்தேக நபர் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தேவுக்கு நெருக்கமானவர் என கூறப்படும் லக்ஷித மனோஜ் வீரபாகு என போலீசார் கூறினர். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான பெகோ சமனின் உதவியாளர் ஒருவர் டி எண்பத்தி ஒன்று ரக துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். இருபத்தி ஒன்பது வயதான குறித்த சந்தேக நபர் எம்பிலிப்பிட்டிய கங்கையாய பகுதியில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரிடமிருந்து இரண்டு மேகசின்கள், தொன்னூற்றி ஏழு தோட்டாக்கள் மற்றும் இராணுவ சீருடையும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர் போதைப்பொருள் மற்றும் திட்டமிட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர் என சந்தேகிக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர்.
ஐக்கிய அமெரிக்கா உள்ளிட்ட வலயத்தில் உள்ள ஏனைய அனைத்து பங்குதாரர்களுடன் தொடர்ச்சியாக ஒத்துழைப்பை முன்கொண்டு செல்ல இலங்கை அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா தெரிவிக்கின்றார். இலங்கையில் நடைபெற்ற பாரிய பன்னாட்டு ராணுவ பயிற்சியான பசிபிக் ஏஞ்சல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதி நாள் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இலங்கை உள்ளிட்ட சில நாடுகளின் விமானப்படைகள் இணைந்து ஏற்பாடு செய்த Pacific Angel twenty twenty five பன்னாட்டு ராணுவ பயிற்சி நேற்று நிறைவுக்கு வந்தது. ஐந்து நாட்களாக நடைபெற்ற இந்த ராணுவ பயிற்சியில் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், இந்தியா, மாலைத்தீவுகள் மற்றும் பங்களாதேஷ் உள்ளிட்ட நாடுகளின் விமானப்படையை பிரதிநிதித்துவப்படுத்தி நூற்றி இருபத்தி மூன்று வீரர்கள் உள்ளிட்ட முன்னூறு பேர் பங்கேற்றனர். மனிதாபிமான மற்றும் பேரிடர் நிவாரண நடவடிக்கைகளுக்காக விமானப்படைகளுக்கிடையே தகவல்களை பரிமாறிக்கொள்வதை இலக்காக கொண்ட இந்த பயிற்சியில் அமெரிக்க விமானப்படையின் இரண்டு C one three zero J விமானங்களும் இலங்கை விமானப்படையின் ஒரு பெல் ஃபோர் ஒன் டூ ஹெலிகாப்டரும் ஒரு B two one two helicopter மற்றும் ஒரு King Air three five zero விமானமும் பங்கேற்றன.
What we build together today is the foundation for tomorrow's shared security.
நாளைய நாளுக்கான பாதுகாப்புக்கான அடித்தளத்தை இன்று இட்டுள்ளோம்.
And this year's Pac Angel strengthened readiness through C one thirty operations, search and rescue training, eight subject matter exchanges, from jungle survival to maritime surveillance to medical response, cargo handling, and mass casualty management.
இந்த வருடம் Pacific angel பயிற்சியில் C one three zero செயற்பாடுகள், தேடல் மற்றும் மீட்பு பயிற்சி, வனவிலங்கு மற்றும் கடல்சார் கண்காணிப்பு, விடயத்துடன் தொடர்புடைய விசேட தகவல் பரிமாற்றம், விபத்து முகாமைத்துவம் உள்ளிட்ட எட்டு விடயங்கள் இந்த பயிற்சியில் உள்வாங்கப்பட்டன.
Each of these exchanges built the skills and resilience needed for faster, stronger responses to future crises.
எதிர்கால நெருக்கடிகளுக்காக வேகமாக தீர்வு காணுதல், சக்தி வாய்ந்த பதிலளிப்புக்கு தேவையான திறமை மற்றும் தகவல் வழங்கும் இயலுமை உள்ளிட்ட விடயங்கள் இந்த பயிற்சிகளின் ஊடாக வழங்கப்பட்டன.
Pac Angel twenty-five was supported by C one thirty aircraft alongside Sri Lanka's Bell four twelve, B two one two twelve helicopters, and of course the King Air three fifty.
ஒவ்வொரு நாடும் அதன் தனித்துவமான ஸ்திரத்தன்மைக்கு எவ்வாறான பங்களிப்பை செய்ய முடியும், பொறுப்புக்கூறலை பகிர்தல் மற்றும் ஒத்துழைப்பினூடாக நம்பிக்கையை வலுப்படுத்துவது தொடர்பிலும் இதன் போது பயிற்சி அளிக்கப்பட்டது.
Together, these assets showcased how each nation contributes to its unique strengths, sharing responsibility and reinforcing trust through cooperation.
பகிரங்க வணிகமயமாக்கலின் ஊடாக பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியும். இயற்கை பேரழிவுகள், மனிதாபிமான நெருக்கடிகள் மற்றும் நவீன சவால்கள் எமது தனிப்பட்ட எல்லைகளை மாத்திரம் பாதிக்கவில்லை.
That is the essence of true partnership. Together, we are
In a world where security challenges are increasing, complex and transnational exercises such as Pacific Angel reminds us of the demand for cooperation among nations.
அதிகரித்து வரும் பாதுகாப்பு சவால்கள் நிறைந்த உலகில் பசிபிக் ஏஞ்சலை போன்ற சர்வதேச பயிற்சிகள் சர்வதேச இராணுவ ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தை மீண்டும் ஒருமுறை எமக்கு நினைவூட்டுகின்றன. இந்த வருடாந்த தயார்படுத்தலானது எமக்கு அத்தியாவசியமாக தேவைப்படும் ஒன்றாகும்.
They show us that collective preparedness is not a choice, but the Indian Ocean region remains a vital theater in global security and economic architecture.
இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் கடல்சார் தகவல் தொடர்புகள் நாடுகளை இணைத்து பிராந்தியத்தில் வர்த்தகத்தை மேம்படுத்துகின்றன. ஐக்கிய America உள்ளிட்ட வலயத்தில் உள்ள ஏனைய அனைத்து பங்குதாரர்களுடன் தொடர்ச்சியாக ஒத்துழைப்பை முன்கொண்டு செல்ல இலங்கை அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றது.
Its sea-line communication connects nations. They are vulnerable to natural disasters.
பிரதான அனுசரணை.
நீங்களும் இன்றே டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாடசாலை தவணைகளுக்கான அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய இரண்டு கட்டங்களை கொண்ட முதலாம் தவணை ஜனவரி மாதம் முதலாம் தேதி ஆரம்பமாக உள்ளது.
முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி வரை முன்னெடுக்கப்பட உள்ளதுடன் பிப்ரவரி பதினான்காம் தேதியிலிருந்து மார்ச் இரண்டாம் தேதி வரை விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி ஆரம்பமாகி ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வரை நடைபெறும் என கல்வி அமைச்சு கூறியுள்ளது. முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி ஆரம்பமாகி ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தமிழ் சிங்கள புத்தாண்டுக்காக ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை விடுமுறை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பாடசாலைகளின் இரண்டாம் தவணையின் கற்றல் செயற்பாடுகள் ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி முதல் ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதனையடுத்து ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி வரையிலான காலப்பகுதியில் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்படவுள்ளது. அத்துடன் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் நான்காம் தேதி வரை முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி வரை முஸ்லிம் பாடசாலைகளில் முதலாம் தவணைக்கான முதலாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் இடம்பெறவுள்ளன. பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை விடுமுறை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. முஸ்லிம் பாடசாலைகளின் இரண்டாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வரை இடம்பெறவுள்ளதுடன் ஏப்ரல் மாதம் பதினோராம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை இடம்பெறவுள்ளதுடன் மே மாதம் முதலாம் தேதியிலிருந்து மூன்றாம் தேதி வரை விடுமுறை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் முஸ்லிம் பாடசாலைகளுக்கான இரண்டாம் தவணையின் முதலாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் மே மாதம் நான்காம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை இடம்பெறவுள்ளதுடன் மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து முப்பத்தோராம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. அதன் இரண்டாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் ஜூன் மாதம் முதலாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் முப்பத்தோராம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. இவற்றை தொடர்ந்து முஸ்லிம் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரை இடம்பெறவுள்ளதுடன் செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. அதன் இரண்டாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் நான்காம் தேதி வரை இடம்பெறவுள்ளது.
இன்று நடமாடும் சேவை ஒன்று நடத்தப்பட்டது. கண்டி தெல்தோட்டை லூல்கந்துர ஆதவன் தமிழ் வித்தியாலயத்தில் இந்த நடமாடும் சேவை நடத்தப்பட்டது. பெருந்தோட்ட மக்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் இதன்போது ஆராயப்பட்டதுடன் அவற்றுக்கு விரைவாக தீர்வை பெற்றுக் கொடுப்பதே இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் நோக்கமாகும். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் சட்டத்தரணி நிமல் புஞ்சிஹேவா, மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கண்டி மாவட்ட பிராந்திய நிலையத்தின் ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் இதன்போது பிரசன்னமாக இருந்தனர்.
ඒතර මේ ජනතාවට අවුරුදු දෙසීයක විතර කාලයක් ගිහිල්ලත්
இருநூறு வருடங்கள் கடந்துள்ள போதிலும் ஏனைய மக்களுக்கு கிடைத்துள்ள அபிவிருத்தி இந்த மக்களுக்கு கிடைக்கவில்லை. சட்ட ரீதியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ள ஊழியர் சேவலாம நிதியம் மற்றும் ஊழியர் நம்பிக்கை நிதியங்களும் இந்த மக்களுக்கு வழங்கப்படவில்லை. அரச நிறுவனங்களே இதற்கு பொறுப்பு கூற வேண்டும். அவர்களே இதனை நிர்வகிக்கின்றனர். அரச நிறுவனங்களும் அவ்வாறு செயற்படுமாயின் அது பாரதூரமான பிரச்சனையாகும். இது தொடர்பில் தலையீடு செய்வதற்கு அவர்களுக்கு பாரிய பொறுப்பு இருக்கிறது.
බරපතලකම් වැඩි. මොකද ඔවුන්ට තමයි වැඩි වගකීමක් තියෙන්නේ මේ සම්බන්ධයෙන් මැදිහත් වෙන්න.
பிரமிட் வில்மா செஃப்ஸ் ஹண்ட் வேலை திட்டம் இன்று கண்டியில் ஆரம்பமானது. நியூஸ் ஃபர்ஸ்ட் மற்றும் பிரமிட் வில்மா நிறுவனம் இணைந்து பிரமிட் வில்மா செஃப்ஸ் ஹண்ட் செயலமர்வினை முன்னெடுப்பதுடன் இலங்கை சமையற்கலை சங்கம், தேசிய பயிற்சி மற்றும் தொழில்நுட்ப பயிற்சி அதிகார சபை இணைந்துள்ளன. இன்று கண்டியில் பிரமிட் வில்மா செஃப்ஸ் ஹண்ட் திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு நடைபெற்றது. இன்றைய செயலமர்வில் நடைமுறை பயிற்சி, எழுத்து பரீட்சைகள் நடைபெற்றன. எதிர்காலத்தில் சிறந்த சமையல் கலை வல்லுநர்களாக மாற விரும்புகின்ற பதினெட்டு தொடக்கம் இருபத்தைந்து வயதுக்குட்பட்ட இளைஞர்களை இலக்காக கொண்டு இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
எல்லா வலிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். சித்தாலேப்ப பரம்பரையாக நம்பிக்கையை வென்ற வலி நிவாரணி.
நித்திய இளைப்பாறிய அருட்தந்தை பெனடிக்ட் ஜோசப் பெர்னாண்டோவின் பூதவுடல் இன்று பொருளை பொது மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது.
நித்திய இளைப்பாறிய அருட்தந்தை பெனடிக்ட் ஜோசப் பெர்னாண்டோவின் பூதவுடல் பொதுமக்களின் அஞ்சலிக்காக பொருளை பேராயர் இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்தது. பூதவுடலுக்கான இறுதி ஆராதனை பொருளை பேராயர் இல்லத்தில் உள்ள இயேசுவின் பரிசுத்த இருதய ஆலயத்தில் நடைபெற்றது. பின்னர் அருட்தந்தையின் பூதவுடல் பொருளை பொது மயானத்திற்கு கொண்டு வரப்பட்டு ஆராதனைகளின் பின்னர் நல்லடக்கம் செய்யப்பட்டது.
බැවින් දැන් අපි එතුමාගේ ශරීරය එය සාදනු ලැබූ පසටම පවරා දෙන්නෙමු.
அருட்தந்தை பெனடிக்ட் ஜோசப் பெர்னாண்டோ தனது எண்பத்தி மூன்றாவது வயதில் நித்திய இளைப்பாறினார். சுகையினமுற்ற நிலையில் அருட்தந்தை ஹெவ்லாக்கில் உள்ள ஈவினிங் ஸ்டார்ஸ் கத்தோலிக்க ஓய்வு இல்லத்தில் தனது இறுதி நாட்களை கழித்தார். அருட்தந்தை பெனடிக்ட் ஜோசப் பெர்னாண்டோ திருச்சபையின் பல பிரிவுகளில் பணிப்பாளராகவும் உறுப்பினராகவும் திகழ்ந்ததுடன் நாட்டின் கத்தோலிக்க மக்களுக்கு சிறந்த சேவையை ஆற்றியுள்ளார்.
இனி விளையாட்டுச் செய்தி. ஆசிய கிண்ண தொடரில் இலங்கை அணிக்கு எதிரான இன்றைய போட்டியில் முதலில் துடுப்பெடுத்தாடி வரும் பங்களாதேஷ் தடுமாற்றத்தை எதிர்கொண்டுள்ளது. ஓட்டங்கள் எதனையும் பெறுவதற்கு முன்னதாகவே பங்களாதேஷ் முதல் இரண்டு விக்கெட்டுகளையும் இழந்தது. அதற்கமைய போட்டியில் முதலில் துடுப்பெடுத்தாடும் பங்களாதேஷ் சற்று முன்னர் வரை ஐந்து ஓவர்களில் மூன்று விக்கெட் இழப்புக்கு பதினாறு ஓட்டங்களை பெற்றிருந்தது.
அபுதாபியில் நடைபெறும் போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணித் தலைவர் முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்தார். பங்களாதேஷுக்கு தன்சிட் ஹசன் மற்றும் ஃபர்விஸ் ஹுசைன் ஆகியோர் ஆரம்பத்தை வழங்கினர். முதல் ஓவரை வீசிய நுவான் துஷாரவின் பந்துவீச்சில் தன்சிட் ஹசன் போல்டானார்.
B, and we've got a big crowd. Bowled him! Stump out the ground! What a first over that is!
இரண்டாவது ஓவரை வீசிய துஷ்மந்த சமீரவின் பந்துவீச்சில் ஃபர்விஸ் ஹுசைன் பிடிகொடுத்து ஆட்டமிழந்தார்.
To it. Nick gone! Simple catch for the... And we haven't had a run.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் இன்றைய நாளுக்கான இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் பத்து மணி பிரதான செய்திகள். வணக்கம்.